வணக்கம் மக்களே. thala அப்படின்னா நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது ajithkumar அவர்கள். அடுத்தது கட்டமாக வந்து thala dhoni அவர்கள் ஞாபகத்துக்கு வருவாங்க. srishanth தன்னுடைய பேட்டி ஒன்றில் ஒரு செய்தியை குறிப்பிட்டு இருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஒரே ஒரு தலை தான் இருக்கிறாரு, அந்த தலை அவர் மட்டும்தான் நான் நம்புகிறேன், சென்னைக்கு மட்டும் இல்லை இந்த உலகத்துக்கே அவர் தான் தலை அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்விஸ்ட் ஒன்று வச்சிருக்கிறாரு. அதில் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நிறைய போஸ்ட்லாம் நான் பார்க்குறேன், thala தானி dhoni ஃபோட்டோ தான் இருக்காங்க இருக்குது. ஆனால் வந்து எல்லாருக்கும் தெரியும் ஒரே தலை அது நம்ம ajithkumar மட்டும்தான், மற்றவங்க எல்லாம் அவருக்கு கீழே தான் தலைங்கிற பேரில் அப்படிங்கிற மாதிரி வந்து srishanth தன்னுடைய ஆதங்கத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக தலைங்கிற பேர் வந்து ஒரு கான்ட்ரவர்சியான பேச்சாக மாறி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே சொல்லியிருக்கிறாரு ajithkumar அவர்கள், தலைங்கிற பேரை இனிமேல் இனிமேல் என்னுடைய பெயர்களில் பயன்படுத்த வேண்டாம், ak அல்லது ajithkumar மட்டும் என்னை அழைச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி வந்து ajithkumar அவர்கள் தன்னுடைய கருத்தை ஏற்கனவே தெரிவிச்சிருந்தார். ஸ்ரீகாந்த் அவர்கள் srishanth அவர்கள் thala அப்படின்னா அது அஜித் அப்படிங்கிற மாதிரியான கருத்தை தெரிவிச்சுக்கிறாரு. இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நன்றி, வணக்கம்.